அனைவருக்கும் என் முத்தான முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நான் பேச வந்துள்ள தலைப்பு தமிழ் மொழி அல்ல உயிர். பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கவிதை மட்டும் பார்த்துடலாம். குமரி கண்டத்தில் பிறந்து அண்டமெல்லாம் வளர்ந்து உலகத்தின் கடைக்கோடி மக்களையும் வியக்க வைத்த மொழி. என் மொழியின் சிறப்பை அறிய வேண்டுமா? புகழை உணர வேண்டுமா? பழகி பாருங்கள் என் மொழியின் லகர ஓசையை, தியானித்து பாருங்கள் என் மொழியின் ஓங்கார ஓசையை, உச்சரித்து பாருங்கள் என் மொழியின் அக்கின் ஓசையை. மூன்றடியில் உலகை அளந்தார் வாமனர், அது விஷ்ணு அவதாரமாம். இரண்டடியில் உலகை அளந்தார் வள்ளுவர், அது என் தாய்மொழியின் அவதாரமாம். தொன்மையை தொட வேண்டுமா? இலக்கணத்தை தொட வேண்டுமா? அகத்தியம் உண்டு எங்களிடம். இலக்கணத்தை இயம்ப வேண்டுமா? தொல்காப்பியம் உண்டு எங்களிடம். யாரையாவது புகழ வேண்டுமா? புறநானூறு உண்டு எங்களிடம். யாரையாவது அறிய வேண்டுமா? அகநானூறு உண்டு எங்களிடம். காலில் அணியும் சிலம்பிற்கு சிலப்பதிகாரம் உண்டு. கழுத்தில் அணியும் மணிக்கும் உண்டு மணிமேகலை. காதில் அணியும் குண்டலமா? எடுத்துக்கொள்ளுங்கள் குண்டலகேசியை. கையில் அணியும் வளையலா? வளைத்து படியுங்கள் வளையாபதியை. குறுந்தொகையில் குறுக்கிட முடியுமா? ஐவகை நிலங்களை எங்கள் மொழியை காட்டிலும் விளக்கிட முடியுமா? என்ன இல்லை என் மொழியில்? எளிதல்ல எல்லாவற்றிலும் எழுத்து என்பது. அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாளாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் பல்லாயிரம் கடந்தாலும் என்றும் மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்கும் உயர்கனி செம்மொழி அதுவே என் மொழி, என் தாய்மொழி. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறந்து போற வரைக்கும் எப்படி வாழணும், எப்படிப்பட்ட அறங்களை பின்பற்றணும் அப்படின்னு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அழகா நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. புத்தகங்களா கையிலையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம அதை இந்த காலத்தில் அதை பின்பற்றது இல்லை. தமிழ் மொழியை இப்போ எல்லாருமே ரொம்ப தவிர்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா படிக்கிறது இங்கிலீஷ் மீடியம், காலேஜில் நம்ம வேணும்னா தமிழ் எடுத்துக்கலாம், வேண்டாட்டி வேறு லாங்குவேஜ் எடுத்துக்கலாம்னு சொல்கிறதுலேருந்து பாதிக்கு பாதி ஃப்ரெஞ்சு ஹிந்தின்னு வேறு லாங்குவேஜ் நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. இங்கிலீஷில் பேசினாதான் மரியாதைன்னு இப்போ சொல்லிக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்திலேயே ஒரு வரிகள் உண்டு, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அழகாக சொல்லியிருக்காங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னா இப்போ யாருக்குமே என்ன அதோட மீனிங் கூட தெரியறதில்ல. என்னமோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டுட்டு போயிடுறாங்க. பட் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா எல்லாருமே என்னுடைய மக்கள், எல்லாமே என்னோட ஊருன்னு அழகாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ தமிழை தான் எல்லாரும் பிரித்து பார்த்துட்ருக்கோம். தமிழ் மொழி ஒரு நாளும் ஒரு யாரையுமே பிரித்து பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட தமிழ் மொழியை தான் இப்போ எல்லாருமே பிரித்து வச்சு ஒதுக்கிட்டாங்க. ஏன் தமிழ் என்ன பண்ணுச்சு? ஏன் தமிழ் வரமாட்டேங்குது? யாராவது ஏதாவது யோசிக்கிறீங்களா? அதுதான் தமிழ் மொ தமிழில் பேசுனா மதிப்பு கம்மி, இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் பேசினாதான் மதிப்பு அதிகம்னு நினச்சிட்டு இருக்கிறது தான் இந்த காலத்து மக்களோட பெரிய முட்டாள்தனமே. யாருங்க சொன்னால் தமிழில் பேசினா வந்து மதிப்பு கம்மின்னு? ஏன் நீங்களே நினச்சிட்டு இருக்கீங்க?
இந்த சூழ்நிலையெல்லாம் எப்போ மாறும்? எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம தான் நம்மளோட தாய்மொழியான தமிழ் மொழியை போற்றணும். எல்லாருக்குமே அவங்க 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 மொழி தாய்மொழி தான் பெருசாக தெரியும். அந்த மாதிரி ஆங்கிலம் அவ யாரோட தாய்மொழி வந்து ஆங்கிலமாக இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து அவங்க மொழி பெருசாக தெரியணும். ஆனால் நம்ம அவங்கள பார்த்து கற்றுக்கிட்டு ஆங்கிலம்தான் பெருசு, தமிழ் வந்து பேசினா தமிழோட மதிப்பெல்லாம் கம்மி அப்படின்னு நீங்களே நினச்சிட்டு இருக்கீங்க. அதை முதல்ல மாற்றணுங்க. ஆகையால் இந்த உரை இந்த உரையின் மூலம் நான் சொல்ல வருவது என்னென்னா, தமிழை வந்து போற்றுவோம். நம்ம தாய்மொழியான நம்ம தமிழ் மொழியை நம்ம எடுத்து போற்றாமல் வேறு யாருங்க வந்து அதை இன்னும் சிறப்பிக்க போகிறாங்க? நம்ம தான் நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழியை நம்ம தான் வந்து மேலும் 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 வளர வைக்க வேண்டும். அது இந்த காலத்தில் உள்ள நம்ம கையில், அதாவது இளைஞர்கள் கையில் தான் இருக்குங்க. ஆகையால் நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழுங்கிறது ஒரு மொழி இல்லை, அது வந்து ஒரு உயிர். நம்ம தான் நம்ம தாய்மொழியான தமிழ் மொழியை வளர வைக்கணும். தமிழ்நாட்டில் நம்ம தாய்மொழியான தமிழ் மொழி வந்து மூன்றாவது மொழியாக போய்விடக்கூடாது. இப்போ என்னமோ எல்லாரும் சொல்கிறாங்க, ஹிந்தி தான், ஹிந்தி வந்து தெரிஞ்சுக்கணும், ஹிந்தி ரொம்ப முக்கியம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ அப்போ நம்ம எப்போங்க நம்மளோட மொழியான தமிழ் மொழி தான் முக்கியம், தமிழும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம எப்போ சொல்கிறது? எல்லாரும் எப்போ இதை வந்து பின்பற்றுவீங்க? எப்போ உங்களுக்கும் உங்களுக்கும் தமிழ் மேலே ஒரு அக்கறை வரும்? பிறந்தது தமிழ் மொழியில் பேசி, வளர்ந்தது தமிழ் மொழியில் பேசி, ஆனால் தமிழ் பேசினா மதிப்பு குறைஞ்சிரும்னு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. வச்சுட்டோம் எல்லாருமே. அதை முதல்ல உடச்சி நம்மளோட தாய்மொழியான தமிழ் மொழியை நம்ம தான் வளர்த்த வளர்க்கணும். நம்மளுக்கு அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும். ஆங்கிலமும் முக்கியம்தான், ஹிந்தியும் முக்கியம்தான், அதே இடத்தில் தமிழும் முக்கியம்தான். தமிழ்தான் முக்கியம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்தான் முக்கியம். தமிழ் என்பது ஒரு மொழி அல்ல, அது ஒரு உயிர் என்று சொல்லி இவ்வுரையை முடிவு செய்கிறேன். நன்றி.